நாட்களில் உலகமெங்கும் பகிரங்கமாகவே நேரடியாக சாத்தானை தேவனாக வழிபடக்கூடிய சபைகள் பெருகி வருகின்றன. அந்த சாத்தான் சபையில் விசுவாசிகளாக சேருகிறவர்களை சாத்தானியர்கள் என்று அழைக்கிறார்கள். இவர்களுடைய முழு லட்சியமே கிறிஸ்தவர்களை குறிவைத்து ஏமாற்றி மயக்கி நயவஞ்சகமாக பேசி சாத்தான் சபைக்கு இழுப்பதுதான் நோக்கமாக கூறப்படுகிறது. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படுவார்கள் என்கிற வேத வசனத்திற்கேற்ப அவர்களுடைய மாய்மாலங்களில் கிறிஸ்தவர்கள் அஹ், பைபிள் சத்தியத்தை முழுமையாக அறியாதவர்கள் இழுக்கப்படுகிறார்கள். எனவே மிகவும் எச்சரிக்கை இருக்க வேண்டியது அவசியமாகும். எல்லா தரப்பட்ட கிறிஸ்தவர்களுமே அவர்களுடைய வஞ்சிக்கிற போதனைகளில் அநேகர் சிக்கிக் கொள்கிறார்கள். ஒரு முறை அந்த சாத்தானியர்களுடைய வலையில் அகப்பட்டு கொண்டால் பிறகு.